தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இது போல israel சமீபத்தில் சொன்னாங்களே, நாங்கள் ஒரு முக்கியமான அட்டாக்கை கத்தாரில் பண்ணி ஹமாஸோட மிக முக்கிய தலைகளை தூக்கிட்டோம், கொஞ்சம் டவுட் இருக்கு, கன்ஃபார்ம் பண்ணிவிடும் அப்படின்னாங்களே. அவங்க கன்ஃபார்மே பண்ண வேண்டாம். ஏன்னா யாரை செத்து போனதா israel கருதிக்கிட்டு இருந்துச்சோ அவங்க உயிரோட இருந்து வந்துட்டாங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். israel மிடில் ஈஸ்டில் அமைதியின்மை ஏற்படுறதுக்கு எந்த நாடு காரணம்னு நான் உங்களுக்கு சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த israel என்ன பண்ணிருக்கு, உலக நாடுகள் இவ்வளோ கண்டனங்களை பதிவு பண்ணியும் கூட காசால இன்னொரு அட்டாக்கை பண்ணியிருக்காங்க. இப்போ அறுபத்தஞ்சு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க மக்களே. நம்மள மாதிரி கை கால் இருக்கிற சாமானிய மக்கள், அப்பாவி மக்கள் அறுபத்தஞ்சு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அது எத்தனை பேர் ஹமாஸ் அமைப்பினர் நினைக்கிறீங்க? ஒன்று ரெண்டு பேர் இருக்கிறது பெரிய விஷயம் தான். அதை israel பர்ஸ்பெக்டிவ் பொறுத்த வரைக்கும் அந்த காசா லேண்டில் இருக்க குழந்தைங்க உட்பட எல்லாருமே தீவிரவாதிங்க தான், ஹமாஸ் அமைப்பு தான். இப்படி தான் அவங்க பார்க்குறாங்க. அதனால தான் இந்த அளவுக்கு கொத்து கொத்தா மனுஷ உயிர்களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அறுபத்தஞ்சு உயிர்களில் பதினாலு உயிர்கள் ஒரே குடும்பத்தை சேர்ந்த உயிர்களுங்க. அம்மா, அப்பா, குழந்தைங்க, பெரியவங்கன்னு இருந்த குடும்பம், அந்த குடும்பமே இப்போ இல்லை. பதினாலு பேரையும் கொன்னுட்டாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக அறுபத்தஞ்சு கொலைகள் நடந்திருக்கு காசாலே இந்த ஒரு அட்டாக்ல மட்டுமே. இன்னொரு பக்கம் இந்த ஐடிஎஃப் வந்து காசாக்குள்ள ஹியூமானிட்டரியன் எய்ட் ட்ரக்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் அனுமதிக்கிறதுன்னு குற்றச்சாட்டு இருக்குது பார்த்தீங்களா? அது இன்னும் இப்போ வலுவாக ஆரம்பிச்சது. ஏன்னா குழந்தைங்க அந்தளவுக்கு ஊட்டச்சத்து இல்லாமல் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, சாப்பாடு இல்லாமல். இது பொய் அப்படின்றத விஷயத்தை நிரூபிக்கிற மாதிரி ஐடிஎஃப் என்ன பண்ணிருக்கு, ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கு. அதில் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, எங்க பாருங்க, ஏதோ நாங்கள் ட்ரக்ஸ்லாம் உள்ளே விட மாட்டோம்னு சொன்னாங்க, இவ்வளோ ட்ரக்ஸை நாங்கள் உள்ளே தானே விட்டுட்டு இருக்கோம் காசாக்குள்ளே என்டர் ஆகிறதுக்கு, அப்படி எங்க மேலே குற்றம் சாட்டுறீங்கன்னு அப்படி அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வீடியோ பார்த்துருங்க. ப்ரோ நல்லதானே பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா எப்படிங்க, ஆயிரக்கணக்கான ட்ரக்ஸ் வரப்ப இரநூறு முந்நூறு ட்ரக்ஸை மட்டும் உள்ளே விட்டால் போதுமா? இதுதான் பிரச்சனைன்றோம். இதை புரிஞ்சிக்காம அந்த வீடியோ பார்த்துட்டு பல பேரும் அவங்க மேலே தப்பே இல்லைப்பா அப்படின்றீங்க. நமக்கு israel மேலே காண்டு, இந்த பாலஸ்தீன் அமையக்கூடாது, இது போல விஷயம்லாம் கிடையாது. குழந்தைங்க பாதிக்கப்பட்டு அவ்வளோ உயிர்கள் போயிட்டு இருக்கு. இதில் மட்டும்தான் நம்ம ஆரம்பத்துலேயும் கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோம். ஹமாஸ் அமைப்பு இப்போ என்ன தெரியுமா சொல்கிறாங்க அவங்க, குளோபல் கம்யூனிட்டி தொடர்ந்து சைலண்டாக இருக்கீங்கன்னா உலக நாடுகள்லாம் உங்களுக்கே மனசாட்சி இருக்கான்னு கேட்குறாங்க. ஏன்னா ஹமாஸால இப்போ எதுவும் பண்ண முடியல israel எதிர்த்துக்கிட்டு. அவங்க இப்போ கதற ஆரம்பிச்சிட்டாங்க லிட்டரலா.
இந்த அளவுக்கு கொடுமை பண்ணிட்டு இருக்கு israel. இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் சும்மா இருக்கிறது எப்படிங்க? ஏற்கனவே இனப்படுகொலை நிறைய பண்ணிட்டாங்க. நீங்கள் அவ்வளோ மக்களை கொன்று குவிச்சிட்டாங்க. அறுபதாயிரம் எழுபதாயிரம் பேர்னு போயிட்டு இருக்கு கவுண்ட்டு. இன்னும் உலக நாடுகள் அப்படியே சைலண்டாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதுக்கப்புறம் மனிதன் எப்படி இருக்குன்ற மாதிரி ஹமாஸ் பேச ஆரம்பிச்சிருச்சு. Israel அண்ட் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸை பொறுத்த வரைக்கும் ஹமாஸ் ஒரு பயங்கரவாத அமைப்பு. ஆனால் அரபு நாடுகள், இஸ்லாமிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் இவங்க போராளிகள், அவங்க அப்படி பார்க்குறாங்க. இதெல்லாம் சார்ந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்களோ உங்கள் கையில் இருக்குங்க. தயவு செஞ்சு உங்களோட வாய்களை திறங்க. உலக நாடுகள் திறந்து israel பண்ணிட்டு இருக்க அட்ராசிட்டிஸ் இருக்குல்ல, அதை பற்றி பேசுங்களேன் அப்படின்னு ஹமாஸ் இந்த அளவு இறங்கி வந்து ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கு. பொதுவாக நாங்கள் இதை பண்ணிட்டோம் அதை பண்ணிட்டோம் israel ஐ நாங்கள் இதெல்லாம் பண்ணிவிடுவோம், இப்படி தான் ஹமாஸோட ஸ்டேட்மெண்ட் அமைஞ்சிருக்கும். ஆனால் அவங்களே இந்த அளவுக்கு புலம்பி தீக்கிற அளவுக்கு ஸ்டேட்மெண்ட் வெளியாக இருக்குன்னா நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அங்கே ஐநூறு லொக்கேஷன்ஸில் எப்படி காசால மட்டும் ஐநூறு லொக்கேஷன்ஸில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் ஐடிஎஃப் அட்டாக் பண்ணியிருக்குங்க. அப்புறம் இந்த நம்பர்ஸ் யார் வெளியிட்டாங்க கேட்டிங்கன்னா குழம்பவே வேண்டாம், ஐடிஎஃபே இதை சொல்கிறாங்க. ஆனால் அவங்கள கேட்டால் எங்க இந்த ஐநூறு லொக்கேஷன்ஸுமே ஹமாஸ் அமைப்பினர் இருந்த இடங்க அப்படின்றாங்க. யோசிச்சு பாருங்க, அங்கே இருக்கிறத மொத்தமாக ஐநூற்றம்பது ஐநூற்றறுபதுன்னு வைங்க லொக்கேஷன்ஸு. அப்போ எல்லா இடத்துலையும் ஹமாஸ் அமைப்பினர் இருக்காங்களா? காசா முழுக்க மக்களோட மக்களாக இருக்காங்கன்னா நூறு மக்களை ஒருத்தர்னா ஓகே, அந்த ரேஷியோ புரியுது. நூறு பேருமேனா எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? இந்த நம்பர்ஸ் அதை தான் காட்டுது. இஸ்ரேலோட மோட்டிவ் இப்போ என்ன தெரியுமா? பத்து லட்சம் காசன்ஸ் இருக்காங்களே, அவங்க டிஸ்பிளேஸ் பண்ணணும். அதாவது ட்ரம்ப் ஏற்கனவே சொன்னார் பாருங்க, காசா நிலத்தை நம்ம எடுத்துக்க போகிறோம், எடுத்துக்கிட்டு அங்கே ரியல் எஸ்டேட் பண்ணுவோம். ஓப்பனாக தான் சொன்னார். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் மட்டும் தான் ட்ரம்ப் அதிபர் ஆகிறதுக்கு முன்னாடி. ஸோ நம்ம அதை பண்ணுவோம், அங்கே நிறைய விஷயங்களை கட்டுவோம், ரெசார்ட்டை கட்டுவோம், அதை கட்டுவோம், இதை கட்டுவோன்னு ஏதோ மனுஷனை அடித்து புதைச்சிட்டு அதுக்கு மேலே நினைவிட கட்டி எல்லாம் போயிட்டு அங்கே வழிபடுங்கன்ற மாதிரி இருக்கு இந்த விஷயம். வழிபடுறத கூட செகண்டரி, அமெரிக்கா பாஸ்போர்ட்டில் கொண்டாடுங்கன்ற மாதிரி இருக்கு ரெசார்ட்டை கட்டி. அதுக்கு அமெரிக்கா பிளான் பண்ணிச்சா? israel என்ன பண்ணுச்சு? சரி உங்கள் பங்குக்கு நீங்கள் எடுத்துக்கங்க, எங்கள் பங்குக்கு நாங்கள் கொஞ்சம் நிலப்பகுதி எடுத்துக்கிறோன்னு இந்த பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அனௌன்ஸ் பண்ணார் பாருங்க, பாலஸ்தீனுமே எங்களோட பகுதி அப்படின்ட்டு. எங்கே வந்து நின்று பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கூறு போட்டுட்டு இருக்காங்க அந்த நிலப்பரப்பை. இவங்க கம்ப்ளீட் கண்ட்ரோல் எடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க காசாவை. யாரு? israel. ஏன்னா அமெரிக்க முதலாளி சொல்லியிருக்காருல, ஸோ கம்ப்ளீட்டாக எடுக்கணும்னு பார்க்குறாங்க. அதுக்காக தான் பத்து லட்சம் காசன்ஸை வெளியேறுங்கன்னு சொல்கிறாங்க. அது காரணம் அவங்க சொல்றது என்ன, நாங்கள் இங்கே ஃபுல்லாக லேண்ட் எடுக்க போகிறோம் எப்படி சொல்லலை, இந்த இடங்கள்ல ஃபுல்லாக அட்டாக் பண்ண போகிறோம்பா ஹமாஸை டார்கெட் பண்ணி, அதனால் வெளியே போங்கன்றாங்க. எதுக்கு எடுத்தாலும் ஹமாஸை கை காட்டுறாங்க தவிர கடைசியில் பாதிக்கப்படுதுன்னு அப்பாவி காசன்ஸ் மட்டும்தான். இந்த ஹூதிஸ் இருக்காங்களே, இவங்க என்ன பண்ணாங்க, சரி நாம இந்த நேரத்தில் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுப்போம்னு அட்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த அட்டாக்ல பார்த்தீங்கன்னா இந்த Palestine two hypersonic ballistic missile இருக்குல்ல, இதை வச்சு அடிச்சிருக்காங்க. இவ்வளோ பெரிய ஆயுதத்தை வச்சு israel அவங்க அடிச்சிருக்காங்க. ஆனால் israel எல்லைக்குள்ளே போயிட்டு இது தேவையான டேமேஜ் ஏற்படுத்துச்சான்னு கேட்டிங்கன்னா ஐடிஎஃப் கேட்டால் இன்டர்செப்ட் பண்ணிட்டோங்க, அதை நடுவாண்டி தாக்கி அடிச்சிட்டோம் அப்படின்றாங்க. ஆனால் ஹூதிஸை கேட்டால் அந்த ஹூதிஸோட ஸ்போக்ஸ் பர்சன் இருக்கார்ல யஹ்யா சாரி, அவர் என்ன சொல்றாரு, அவங்கள இன்டர்செப்ட்லாம் பண்ணல, நாங்கள் கரெக்டாக அந்த டார்கெட்டில் செட் பண்ணி அடிச்சிட்டோம் அப்படின்னு இருக்காரு. இதுதாங்க பிரச்சனையே. ஒரு கான்ஃப்ளிக்ட்டும் நடந்துச்சுன்னா ரெண்டு பக்கமும் அவங்க சார்பாக தான் பேசுவாங்களே தவிர உண்மை என்னது கடைசியில் வெளியே வராது. இங்கே அதான் நடந்துகிட்டு இருக்கு.
கத்தார் பிஎம் இருக்கார்ல முகமது, இவர் தான் இப்போ தர்ம சங்கடத்தோட உச்சக்கட்டம். ஏன்னா அமெரிக்காவோட வளர்ப்பு மகன் தான் கிட்டத்தட்ட israel. அப்பேற்பட்ட israel கத்தாருக்குள்ளே இறங்கி அடிச்சிருக்கு. இப்போ கத்தார் israel ஐ டைரக்டா அடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து நடுவில் நிற்கும். இப்போ அமெரிக்காவை கத்தார் முழுமையாக பகச்சிக்கணும். பகச்சிக்கிட்டு இருந்தால் ரஷ்யா கிட்ட அவங்க போயிடணும். அது நடக்குமான்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை பற்றி போக போக சொல்கிறேன். கத்தார் பிஎம் இருக்கார்ல முகமது, இவர் வாஷிங்டன்ல ஜேடி வான்ஸ் இருக்கார்ல அமெரிக்க துணை அதிபர், அவர் சந்திச்சிருக்காரு. அமெரிக்காவோட செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் இருக்கார்ல மார்க்கோ ரூபியோ, இவரையும் சந்திச்சிருக்காரு. இந்த சந்திப்புல ரெண்டு தரப்பும் ஒரு பெரிய விஷயத்த பேசியிருக்காங்க. அதாவது முகமது என்ன கேட்குறாரு, ஏங்க நாங்க அதாவது கத்தார் மட்டும் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்க போறதில்ல, இன்னும் இஸ்லாமிய நாடுகள் அரபு நாடுகள்லாம் சேர்ந்து இஸ்ரேலுக்கு பாடம் புகட்ட போறோம் அப்படின்றாரு. இதுக்கு அமெரிக்கா ஒத்துக்கணும்னு நினைக்கிறீங்களா? அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல நீங்க அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு இவங்க இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அடி வாங்கியிருக்கிறது கத்தாரு. இப்போ தார்மீக உரிமை இருக்குல்ல அவங்களுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு, பட் அமெரிக்கா அதை பண்ணாதீங்கன்றாங்க. அதுக்கு பதில் வேற எதனா ஆஃபரை முன் வைக்கலாம்னு இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் ட்ரம்ப் சொன்னார்ல, போர்கள் நிறுத்ததெல்லாம் ரொம்ப ஈஸி, அமெரிக்கா ஒரு ட்ரேட் பண்றாங்களா எல்லா கண்ட்ரிஸும், அதை நிறுத்துவான்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்காக போர் நின்ற போது பயந்து நிறுத்திடுவாங்க அப்படின்னு அவரோட பெர்ஸ்பெக்டிவ் இருக்குல்ல, அதை இங்கே அப்ளை பண்ற மாதிரி இருக்கு. ஆனா கத்தார் இதுக்கெல்லாம் அடி பண்ணிடுற மாதிரி தெரியலங்க. அவங்க யூஎன்எஸ்சியில் பேசும்போது கூட முகம் அவ்வளோ சிடு சிடு சிடுன்னு இருந்துச்சு. எங்களுடைய நிலப்பரப்புக்குள்ள வந்து அடிச்சுட்டு அது எப்படி நீங்க ஜஸ்டிஃபை பண்ண அவ்வளோ கோவத்தில் அவர் பேசிட்டு இருந்தார். யாரு? கத்தாரோட பிஎம். இப்போ அவர் தான் போய் சந்திச்சிருக்காரா? அடுத்து ஒரு பெரிய பிரேக்கிங் நியூஸ் வரப்போகுது மக்களே. அது என்னன்றதா வெயிட் பண்ணிட்டு இருக்க எல்லாருமே. ஏன்னா கத்தார் ஒன்ஸ் அடியை வாங்கிட்டு கொடுக்காம இருந்தா இது வரலாறா மாறிடும். அவங்க அந்த மோசமான வரலாறுக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க. டொனால்ட் ட்ரம்ப் இப்போதைக்கு இந்த மனுஷ தர்ம சங்கடத்தோட உச்சகட்டம்னு சொல்லலாம். ஏன்னா அவர் சொன்னார் பாருங்க, நான் அதிபரானால் ஒரே நாள்ல போர்களை ஒழிச்சிருவேன், போர்களற்ற உலகத்தை கொண்டு வருவேன்னு. ஆனா இப்ப தலைகீழா நடந்துகிட்டு இருக்கா. ஆக்சுவலா கத்தார்ல இறங்கி அடிக்க வேணான்னு நெத்தன்யாகுவை ட்ரம்ப் அவ்வளோ கேட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. ஆனா நெத்தன்யாகு கேட்கலையே, இறங்கி அடிச்சிட்டாங்க. ட்ரம்ப் இப்ப என்ன சொல்றாரு, கத்தார் அட்டாக் பண்ணாங்கல்ல, அதான் israel அங்க புகுந்து அடிச்சதுல, இதனால ஹாஸ்டேஜ் டீல் இருக்குல்ல அது பாதிக்கப்படாதுன்னு சொல்றாருங்க. ஆக்சுவலா பாதிக்கப்படும், அதான் நிதர்சனம். ஆனா ட்ரம்ப்புக்கு உள்ள இருக்க விஷயத்தை வெளியே சொல்லக்கூடாதுல்ல, ஏன்னா அவங்களோட ராஜதந்திரம் மோசன்ற மாதிரி தெரிஞ்சிடும்ல. செய்தியாளர் இந்த கேள்வியை கேட்குறப்ப ட்ரம்ப் அதெல்லாம் பாதிக்கப்படாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக கடந்து போயிட்டாரு. இன்னொரு பக்கம் ரஷ்யா என்ன தெரியுமா சொல்லியிருக்கு, பாதிக்கப்படும்ன்றாங்க. ஏன்னா கத்தார் தான் மீடியேட் பண்றது ஹமாஸ்க்கும் இஸ்ரேலுக்கும் இடையில. கடைசியில் மீடியேட் பண்ற கத்தாரே நீங்க கை வச்சீங்கன்னா எப்படி அவங்க தொடர்ந்து மீடியேட் பண்ணுவாங்க, ஹாஸ்டேஜ் டீல் பாதிக்கப்படாம இருக்கும் அப்படின்னு ரஷ்யா கேள்வியை கேட்டிருக்கு. ஹியூமானிட்டேரியன் கேட்டஸ்ட்ரோஃபை காசால நாம இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதா ரஷ்யா சொல்லுது. இந்த விவகாரத்துல ரஷ்யா டைரக்டா பெருசா இறங்காம இருந்துச்சு. இப்ப மெல்ல மெல்ல israel இவங்களே உள்ள இழுத்துட்டு வர ஆரம்பிச்சிடுச்சு. தீர்மானிக்கப்பட்டவைகள் நடக்கிற மாதிரி தெரியுதுல்ல கிட்டத்தட்ட. ஓகே, காசா வெஸ்ட் பேங்க் ரெண்டு சார்ந்த ரஷ்யா இப்ப தெளிவா பேசவும் ஆரம்பிச்சிடுச்சு. இது ஹாஸ்டேஜ் டீலை மட்டும் இல்லைங்க, அமைதி பேச்சுவார்த்தை அமைதி ஒப்பந்தம்னு எதை கொண்டு வந்தாலும் அதை கீழ்ச்சி தூர போட்டுரும். அந்த அளவு தான் israel இவ்வளோ வயலேட் பண்ணிட்டு இருக்க இன்டர்நேஷனல் விதிகளை. கத்தாரோட டாப் டிப்ளமேட் இருக்கார்ல ஒருத்தர், அவர் வந்து எங்களை சந்திச்சாருன்ற விஷயத்தை ரஷ்யா இப்போ சொல்லியிருக்கு.
செர்ஜி லவ்ரோவ் இருக்கார்ல, ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்டர், இவரை சந்திச்சு அவர் பேசியிருக்காராம். ஸோ அமெரிக்கா கிட்ட கத்தாரோட பிஎம் பேசியிருக்காப்ல, இன்னொரு பக்கம் கத்தாரோட டாப் டிப்ளமேட்டு ரஷ்யா கிட்ட பேசியிருக்காப்ல. அதுவும் நீங்கள் லவ்ரோ கிட்ட பேசுறீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நீங்கள் புட்டின் கிட்ட பேசுறது சமமாக தான் பார்க்க முடியும், அந்த அளவுக்கு பவர்ஃபுல் பர்சன். ஸோ கத்தாரோட ஸ்டாண்டு அப்படியே அமெரிக்கா கிட்ட இருந்து மாறி ரஷ்யா பக்கம் வந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. அப்படி மட்டும் வந்துருச்சு மிடில் ஈஸ்ட்ல அமெரிக்காவோட ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் பல ஹேண்ட்ஸாக பல தரப்புகள் இருக்குல்ல, அவங்களும் மெல்ல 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 ரஷ்யா பக்கம் போக ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா ஒன்ஸ் அமெரிக்கா கத்தாரை டிஃபெண்ட் பண்ணலையா, இதுக்கப்புறம் மற்ற தரப்புக்கும் பயம் வரும்ல, அவங்க அப்படியே அந்த பக்கம் கழடுவாங்க. ஸோ ட்ரம்ப் தானே தன்னோட தலையில மண்ணள்ளி போகிறத டேரிஃப் விஷயத்தில் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து பெஞ்சமின் நெத்தன்யாகுவாலையும் அவரு தான் தர்ம சங்கடம் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. சவுதி அவங்க ஒரு போல்டு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்க? இஸ்லாமிக் அண்ட் அரப்ஸ் இந்த நாடுகள் இருக்குல்ல, எல்லாருமே இந்த நேரத்தில் ஒன்றிணையணும், இஸ்ரேலுக்கு எதிராக ஒன்றிணையணும்னு சவுதி இப்போ அழைப்பு விடுத்திருக்கு. அடி வாங்கினது கத்தாரு, ஆனால் இஸ்லாம்ன்ற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி இப்படி எல்லாரையும் ஒன்றிணைங்கன்னு சவுதி கூப்பிட்டுருக்கு. இந்த ஏப்ரஹாமிக் அக்காடு அதை பற்றிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்களே, israel கூட மிடில் ஈஸ்ட்ல யாரும் பஞ்சாயத்து பண்ணாதீங்கப்பான்னு சொல்லிட்டு அமெரிக்கா கொண்டு வந்தது அக்காடு அது. ஆனால் அதெல்லாம் இனிமே வேலைக்கு ஆகுமான்னு தெரிலங்க. கத்தாரில் இந்த israel பண்ணுச்சுல ஒரு வேலை, இது ஆக்ட் ஆஃப் டெரரிசம்னு சொல்றாங்க சவுதி. இவ்வளோ ஹார்ஷான வார்த்தையில பயன்படுத்துறாங்க. israel இந்த ஹாஸ்டேஜ் ரிலீஸ்க்கான நம்பிக்கை இருக்குல்ல, அதை கொலை பண்ணிட்டதா சொல்றாங்க. ஏன்னா israel சும்மா இருந்தா கூட ஹமாஸ் எதனா அந்த டீலை கீழே போட்டு அங்கே உயிரோடு இருக்க ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணிருக்கலாம். ஆனால் இப்போ கத்தாருக்குள்ளேயே இறங்கி ஹமாஸ் தரப்பினர் சார்ந்து அட்டாக் பண்ணிடுச்சுல israel, இதுக்கப்புறம் எப்படி நம்ம ஹாஸ்டேஜ் டீல் எதிர்பார்க்க முடியும் தான் சவுதி கேட்குது. இன்னொரு பக்கம் இந்த யுனைடெட் அரபு எமிரேட்ஸோட பிரசிடென்ட் இருக்கார்ல, அவரு கத்தாருக்கு நேர்லயே கிளம்பி போயிட்டாரு. ஃபோனில் பேசுறது வேற, பெரும்பாலும் அதான் நடக்கும் எல்லா தலைவர்கள் மத்தியிலையும். ஆனால் இங்கே அவர் கிளம்பி கத்தாருக்கு நேர்லயே போயிருக்காரு. எதுக்காக நினைக்கிறீங்க? இந்த துக்கமான நேரத்தில் நாங்கள் உங்க கூட நிற்கிறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் இஸ்ரேலுக்கு எதிராக என்ன பண்ணாலும் அதில் எங்களோட பங்களிப்பு இருக்குன்றதா நேரில் போய் வாக்குறுதி கொடுத்துருக்காரு. கத்தாரோட எமீர் இருக்கார்ல ஷேக் தமீம், இவர் தலைமையில இறுதிச் சடங்கு நிகழ்வுகள் நடந்துச்சுங்க. வேற யாரும் கிடையாது. இந்த கத்தாருக்குள்ள இறங்கி israel அடிச்சதுல அப்ப சில ஹமாஸ் அமைப்பினர் கொல்லப்பட்டாங்கல்ல, அவங்களோட பிரேதங்களை சவப்பெட்டிக்குள்ள வச்சு அது மேல பாலஸ்தீன கத்தார் கொடிகளை போர்த்தி அங்க நல்லடக்கம் பண்றதுக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணியிருந்தாங்க.
الله أكبر. الله.
இதை தெரியுறாங்க சில பர்சன்ஸ், இவங்க யார் தெரியுமா மக்களே? இந்த ஃபியூனரல் சொன்ன பாருங்க, அங்க வந்தவங்க தான் இவங்க, வேற யாரும் இல்லை. யாரெல்லாம் கொன்னதா israel நினைச்சுக்கிட்டு இருந்துச்சோ அந்த அட்டாக்ல அவங்க தான் இது. அந்த ஃபியூனரலுக்கு அவங்களே வந்திருக்காங்க. ஆக்சுவலா இவங்கள பிரேதமாக்கணும் தான் அவங்க பிளான் பண்ணாங்க israel. கடைசியில் இவங்க வந்து பிரேதமானவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க.
இதில் ஒருத்தர் மட்டும் மிஸ்ஸிங்க. நம்ம முன்னாடி வீட்டில் சொல்லியிருந்தோம்ல மூணு பேர் அப்படின்ட்டு, அதில் ஒருத்தர் மிஸ்ஸிங்கு, கலீல் அல் ஹையான்னு சொல்லிட்டு. இவர் வரல அப்படின்னா ரெண்டே ரெண்டு காரணங்கள் தான். ஒன்று, பாதுகாப்பு கருதி வராமல் இருக்கணும், ஏதாவது உயிர் அச்சுறுத்தல் இருக்குன்னா. ரெண்டாவது, இஸ்ரேல் நினச்ச மாதிரி அவரை கொன்னு இருக்கணும். ஓகே, மற்ற ரெண்டு பேர் இருக்காங்களே, இவங்களும் இஸ்ரேலோட மெயின் டார்கெட் லிஸ்ட்ல இருந்தவங்க தான். ஒசாமா ஹம்டன் ஒரு பர்சன், அப்புறம் எசாட்னு இன்னொரு பர்சன். அவங்க இந்த ஃபியூனரல் கூட்டத்துக்கு வந்திருந்தாங்க. ஸோ அவங்க உயிரோட்டு இருக்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? அப்போ இஸ்ரேல் சொல்லிச்சுல அமெரிக்கா கிட்ட, அதாவது அமெரிக்கா கேட்டுச்சு, என்ன நான் சொன்னதை மீறி அட்டாக் பண்ணிட்டீங்க, எல்லாம் ஓகே தானே அப்படின்ட்டு. I don't நோன்னு நெத்தன்யாகு சொல்லியிருந்தாப்புல ட்ரம்ப் கிட்ட. ஸோ அவங்களுக்கே பெருசாக ரிசல்ட் தெரியாமல் இருந்திருக்கு. அது நெகட்டிவான ரிசல்ட்டாக இருக்குன்றதா இப்போ கன்ஃபார்ம் ஆயிருக்கு. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த மனசுல ஒரே வினா இருக்குது. அதுக்கான பதில்கள் முடிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இஸ்ரேலுக்கு பதிலடி தந்தே தீரணுமா, இல்லை அடங்கி போயிடலாமா, இதுக்கப்புறம் பிரச்சனை வேணான்ட்டு? அடங்கி போகிறதுல என்ன ப்ராப்ளம்னா, இஸ்ரேலுக்கு தெரிஞ்சிச்சுல, சரி கத்தாரை நம்ம வச்சு அமெரிக்கா வந்து நம்மளை காப்பாற்றிடும் அப்படின்ட்டு. ஸோ திரும்ப திரும்ப கத்தாருக்குள்ள இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்போ கத்தார் யோசிக்கல, ஆஹா மொதல் அடி அடிக்குமா நம்ம திருப்பி அடிச்சிருக்கணும்னு. அந்த டிஃபிகல்ட்டி இருக்குது. அதை மனசில் வச்சுட்டு இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.